Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? 10 மாதங்கள் நம்ம கடந்துட்டோம். இந்த 11வது மாதத்துக்குள்ள கர்த்தர் பிரவேசிக்க செய்திருக்கிறாரே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 11வது மாதத்துல கூட நவம்பர் மாசம் கர்த்தர் நமக்கு விசேஷமான ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? முதல்ல இந்த மாத துவக்கத்துக்காக தெய்வ சமூகத்துல நன்றி செலுத்துங்க. கர்த்தருடைய நாமத்தினாலே நீங்கள் ஆசீர்வாதமா இருக்க இந்த வசனத்தை செவி கொடுத்து கேளுங்க, விசுவாசத்தோடு கேளுங்க. கர்த்தர் நம்ம மத்தியில பேசுவாராக. சரி பாருங்க, ரூத் எழுதின நிருபம், ரூத் 2ஆம் அதிகாரம் 12வது வசனம், பழைய ஏற்பாட்டுல 336 பேஜ் நம்பர். நான் வாசிக்கிறேன், நல்லா கவனிச்சு பாருங்க. அதுல 3வது வரியிலிருந்து நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். அருமையான ஒரு வார்த்தை. இன்னைக்கு கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் பாத்தீங்களா? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டையின் கீழே அடைக்கலமா வந்த நமக்கு நிறைவான பலனை தரப்போகிறார் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர். நிறைவான பலன். இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு அந்த நிறைவான பலன் இல்லைன்னு சொல்லிதான் ரொம்ப கவலைப்படுகிறோம் இல்லையா? நம்முடைய சொந்த வாழ்க்கையில ஒரு நிறைவான பலன் இல்லை, நம்முடைய வேலை ஸ்தலத்துல, நம்முடைய படிப்புல, நம்முடைய பிசினஸ்ல, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு நிறைவு நம்ம பார்க்கவே முடிய மாட்டேங்குது அப்படி நினைக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு இந்த நிறைவை கொடுக்க தான் ஆவலாக இருக்கிறார். இந்த மாதம் ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறாரு. என் மகனே, என் மகளே, நான் உனக்கு நிறைவான பலனை தருவதற்கு ஆசைப்படுகிறேன்னு சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். இந்த நிறைவான பலன் எப்ப உண்டாகும்? சர்வசாதாரணமா அந்த நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள முடியுமா? இல்லவே இல்லை. அதுக்கு ஒரு கட்டளை இருக்கு, அதுக்கு ஒரு காரியம் இருக்கு. என்ன அப்படின்னா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டைகளின் கீழ் அடைக்கலம் புகுற மனுஷனுக்கு, அவருடைய சேட்டைகளுக்கு கீழே நம்ம அடைக்கலமாய் புகுந்து விட்டோமானால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிறைவான பலனை தர அவர் ஆவலா இருக்கிறார், ஆவலா இருக்கிறார். இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை சொல்வது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ரூத் அப்படிங்கிற ஒரு பெண்ணை பார்த்து போவாஸ் என்கிற அருமையான ஒரு தேவ மனிதர் சொல்லுகிற ஒரு வார்த்தை. போவாஸ் சொல்றாரு, இதோ நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டைகளின் கீழே வந்திருக்கிற. எல்லாரும் அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் போவாஸ தான் பெரிய ஆளா பாக்குறாங்க. ஆனா போவாஸ் கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர்வாதம் உள்ள ஒரு வார்த்தையை, கிருபை நிறைந்த வார்த்தையை சொல்லுகிறார். தேவ அன்பு நிறைந்த ஒரு தேவ மனிதர், கர்த்தரை நேசிக்கிற ஒரு அன்பு நிறைந்த ஒரு மனிதர்னு சொல்லி பார்க்கலாம் போவாச. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வாயிலிருந்து இந்த வார்த்தை வருது. அங்க இருக்கிற ஜனங்களும் ரூத்தும் அப்படித்தான் பாக்குறாங்க போவாச, நீங்க தான் பெரிய ஆளு இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி. ஆனா அங்க அவர் சொல்றாரு, இல்லப்பா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டையின் கீழ் நீ வந்திருக்கிற, அதனால உனக்கு நிறைவான பலன் உண்டாகட்டும். இந்த வார்த்தை ஏன் இந்த போவாஸ் இப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, மேல இருக்கிற பகுதியை நீங்க வாசிச்சு பார்க்கும்போது தெரியும் ரூத் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ரூத் இதோ கணவரை இழந்த போதிலும் ரூத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற குடும்பத்துல ரூத் நல்ல உண்மையுள்ள ஒரு மகளாய் வாழ்ந்ததை காட்டி போவாஸ் சொல்றாரு, உன்னை பற்றி நான் அறிந்திருக்கிறேன், உன் மாமியாரை நீ கவனிக்கிறத அறிஞ்சிருக்கிறேன், உன்னுடைய தகப்பன் தாயாரை நீ வந்து கவனிச்சு கொள்றதை நான் அறிந்திருக்கிறேன். அப்படி இருக்கிறபடியினால நீ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டைகளின் கீழே வந்திருக்கிற. அப்படி இருக்கிறபடினால் நீ நிறைவான பலனை பார்ப்ப, ஏன்னா கர்த்தரை நீ தேடி வந்திருக்கிற, ஆண்டவரை நம்பி வந்திருக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார் போவாஸ். அருமையான ஜனமே, இந்த வார்த்தையை நான் வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு காரியம் பிடிச்சிருந்த ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இந்த உபாகமத்துல ஒரு 11ஆம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு வசனம் உபாகமத்துல. இந்த உபாகமம் வரைக்குமே கர்த்தர் என்ன செய்திருப்பார் அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து தேசத்துல 430 வருஷம் அடிமைத்தன வாழ்க்கையில வாழ்ந்திருப்பாங்க. ரொம்ப அடிமையான ஒரு வாழ்க்கை, கொடுமையான ஒரு வாழ்க்கை. அதாவது சின்ன பையன்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் கல் சுமக்கணும், அங்க வேலை செய்யணும், கடுமையான ஒரு வேலை. அப்படிப்பட்ட ஜனங்க தேவனை நோக்கி கதறி அழுத போது பரலோகத்தை எட்டிருச்சு அவங்களுடைய கூக்குரல், அவங்களுடைய அழுகை. அதனால ஆண்டவர் பாருங்க, ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரனை தேடி கர்த்தரே இறங்கி வந்து பேசுகிறார். யாரு? மோசே. மோசே அனுப்புறாரு. மோசே அனுப்பி பல அற்புதங்கள் அதிசயங்களை செய்து இதோ அந்த ஜனங்களை பார்வோனுடைய கையிலிருந்து விடுதலை செஞ்சு ஒரு புது தேசத்துக்குள்ள பிரவேசிக்க ஆண்டவராகிய கர்த்தர் ஜனங்களை மோசேயை கொண்டு ஊழியக்காரனை கொண்டு நடத்துகிறார். எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு புது தேசம், அதுதான் பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானான். அந்த தேசத்தை குறித்து ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க. உபாகமம் 11ஆம் அதிகாரம் 11 மற்றும் 12 நான் வாசிக்கிறேன். நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம், அது வானத்தின் மழை தண்ணீர் குடிக்கும் தேசம், அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். நம்ம என்னவோ சர்வசாதாரண நினைச்சிட்டு இருக்கிறோம் கானான் தேசத்தை. ஆனா ஆண்டவர் கானான் தேசத்துல ஆசீர்வாதத்தை மாத்திரம் வைக்கல, மிக பெரிய ஒரு ஆசீர்வாதம். அந்த வருஷ துவக்கத்திலிருந்து முடிவு பரியந்தம் கர்த்தருடைய கண்கள் அந்த தேசத்தின் மீது நோக்கமா இருக்கிறது. எப்பவுமே பார்த்துக்கிட்டு இருப்பாராம். நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நான் உன் கூடவே இருக்கிறேன்னு சொல்லி அந்த ஜனங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்க பிரியமான ஜனமே. அதாவது 430 வருஷம் அழுகையும் பற்கடிப்பும், மோசமான ஒரு வாழ்க்கை, கடினமான ஒரு வாழ்க்கை, திரும்பி பார்க்க முடியல, அப்படி ஒரு வாழ்க்கை. ஐயோ நான் தான் வாழ்ந்துட்டேன் அப்படின்னா என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய பேரம்பேத்திகளும் இப்படி வாழ்றாங்களேன்னு சொல்லி அங்க இருக்கிற ஜனங்க அவ்வளோ சங்கடத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்த்தாங்க, கூப்பிட்டாங்க. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டைகளுக்கு கீழே அவங்க வந்த அடுத்த நொடி கர்த்தர் பாருங்க ஒரு ஊழியக்காரரை அனுப்பி அங்க பார்வோன் கடினமான இருதயத்தையே போட்டு உடைச்சு ஆண்டவர் பாருங்க எவ்வளவு அழகான ஒரு காரியம் செய்திருக்கிறார். ஒரு நிறைவான பலன். இந்த ரெண்டு வசனம் வாசிச்சோம்ல, எவ்வளவு நிறைவான பலன், இதுக்கு மேல நமக்கு என்னங்க வேணும்?
யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தர் சகலத்தை செய்திருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன், உனக்கு என்ன தேவையோ நான் கொடுக்க ஆவலாக இருக்கிறேன். உனக்கு விடுதலை தேவையா? உனக்கு ஆசீர்வாதம் வேணுமா? என்ன ஆசீர்வாதம் வேணும்? நீ வேண்டு, நான் உனக்கு விடுதலை தர்றேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். பெரிய ஆசீர்வாதமே பார்வோனுடைய கையில இருந்து வெளியில வந்ததுதான் பெரிய ஆசீர்வாதம். ஆனா அதுக்கும் மேல இந்த தேசத்துல பிரவேசிக்கிற உன்னை நான் இன்னும் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இங்க வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எப்ப இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, அந்த ஜனங்க கர்த்தருடைய சேட்டை கீழே வந்த பிறகுதான், கர்த்தருடைய அடைக்கலத்துக்கு கீழே வந்த பிறகுதான், கர்த்தரை அவங்க முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு ஏற்றுக்கொண்டதுனால கர்த்தர் என்னுடைய ஜனம்னு சொல்லி அவங்களை ஏற்றுக்கொண்டார். இந்த செய்தி கேட்கிறதான என் அருமையான சகோதரனே, என் சகோதரியே, இந்த நவம்பர் மாதம் அந்த முதல் நாளில கர்த்தர் உங்க கூட பேசி கொண்டிருக்கிறார். என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில கூட எகிப்து தேசத்துல அந்த ஜனங்க பட்ட பாடு போல நீங்க உங்க வேலை ஸ்தலத்துல பாடுபட்டிருக்கலாம், இல்ல உங்களுடைய வாலிப நாட்கள்ல சின்ன வயதுல பாடுபட்டிருக்கலாம். ஐயோ நான் பாடுபட்டுட்டேன், இனி என்னுடைய பிள்ளையாவது பாடுபடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒருவேளை நான் பாடுகள் மத்தியிலே இருக்கிறேன்னா எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்காதா, எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்காதா, எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதான்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை விடுதலை செய்ய ஆவலாக இருக்கிறார். இன்னைக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆவலாக இருக்கிறார். எப்ப தெரியுமா? நீங்க அவருடைய சேட்டையின் கீழாக, அவருடைய அடைக்கலத்துக்கு கீழாக, இதோ அடைக்கலம்ங்கிறது வேற எதுவும் இல்ல, அவருடைய வசனத்துக்குள்ளாக நீங்க வாழும் போது வேற எதுவுமே இல்லைங்க. சிம்பிளா நீங்க ஆண்டவர் பாருங்க, அந்த உபாகமம் 11ஆம் அதிகாரத்துல 1 முதல் 12 வரையில நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா கர்த்தர் திரும்ப திரும்ப சொல்லியிருப்பாரு, நான் உன்னை விடுதலை செஞ்சிருக்கேன், நான் உன்னை ஆசீர்வதிச்சிருக்கிறேன், ஆனா என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியணும், என் கட்டளைகளை நீ மீறக்கூடாதுன்னு சொல்லி. சர்வசாதாரணமா எந்த ஆசீர்வாதமும் நம்ம கையில பெற்றுக்கொள்ள முடியாது பிரியமானவர்களே. அப்படி இருக்கும்போது கர்த்தருடைய வார்த்தைக்கு, இந்த வசனத்துக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சிட்டீங்கனாலே தெரிஞ்சுக்குங்க, நீங்க கர்த்தருடைய சேட்டையின் கீழே இதோ அடைக்கலமாய் வந்து விட்டீர்கள். இதனுடைய பலன் என்ன தெரியுமா? ஒரு நிறைவான பலன். அந்த ஜனங்களுக்கு பாருங்க, ஆண்டவர் வந்து இதோ இந்த தேசத்துல பாலும் தேனும் மாத்திரம் இல்லப்பா, சகலமும் உனக்கு ஆசீர்வாதமா இருக்கு. அதுக்கும் மேல நான் ஆசீர்வாதம்ங்கிறது பெருசா பாக்குறது என்ன தெரியுமா? இதோ வருஷ துவக்கத்துல இருந்து முடிவு வரையும் கர்த்தருடைய கண் அந்த தேசத்தின் மீது அப்படியே இருக்கு, பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம். இன்னைக்கு கர்த்தர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார் அப்படின்னா, அவர் கண்கள் என் மீது நோக்கமா இருக்குன்னா எனக்கு தீங்கு வருமா? யோசனை பண்ணி பாருங்க. எந்த தீங்கையும் கர்த்தர் எனக்கு முன்பாக நிறுத்த மாட்டார், அனுமதி கொடுக்க மாட்டாரு. ஏன்னா என் மீது அவர் நோக்கமா இருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கும் நான் அதான் சொல்றேன், கர்த்தர் உங்க மேல நோக்கமா இருக்கிறபடியினால் எந்த தீங்கும் எந்த பொல்லாங்கும் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் உங்களுடைய உடைமைகளையும் வாதை உங்க கூடாரத்தை அணுகவே அணுகாது பிரியமான ஜனமே. அதுக்கு தேவை என்ன தெரியுமா? நீங்க கர்த்தருடைய நாமத்தினால அவருடைய சேட்டையின் கீழே நீங்க அடைக்கலமாய் போற வேண்டும். ஒருவேளை கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவங்களா இருந்தீங்கன்னா இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. இது மதம் மாற்றுவது ஒரு காரியம் அல்ல. இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையினுடைய சகலத்தையும் மாற்ற விரும்புகிறார். இன்னைக்கு சமாதானம் இல்லாம இருக்கிறீங்களா? இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாருங்க, சமாதானத்தை அவர் கொடுக்க ஆவலாக இருக்கிறார். இருதயத்தை அவ்வளோ பெரிய சமாதானம். அங்க பாருங்க, ஜனங்களுக்கு சமாதானமே இல்லைங்க.
தூக்க குறைவு, அந்த இடத்துல வேலை ஜாஸ்தி, அவ்வளோ கொடுமை. ஆனா சமாதானமே சுத்தமா இல்லாம தான் கதறி அழுதாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, அந்த தேசத்தை கர்த்தர் சுதந்திரமா கொடுக்கும் போது அவங்களுக்குள்ள முதல்ல சமாதானம் இருந்தது, ரெண்டாவது ஆசீர்வாதம் இருந்தது, மூணாவது கிருபை இருந்தது, அதுக்கும் மேல தேவ வழிநடத்தல் இருந்தது. இந்த நாலுமே கர்த்தர் நமக்கு இந்த மாசம் கொடுக்க விரும்புகிறார். எத்தனை பேருக்கு வேணும்னு சொல்லி விசுவாசிக்கிறீங்க? என்னோடு இணைந்து ஜெபிக்கிறீங்களா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திர ராஜா. ஏசப்பா தகப்பனே, இந்த வேளையிலும் கூட நாங்க அறிந்து கொண்டோம், உம்முடைய சேட்டையின் கீழே நாங்க அடைக்கலமாய் போகும்போது ஆண்டவரே சகலம் எங்களுக்கு நன்மையாய் நிறைவான பலனை நாங்க பெற்றுக்கொள்ள இதோ எங்களை தாழ்த்துறோம் ஆண்டவரே. எகிப்து ஜனங்க ஆண்டவரே பாடுகள் மத்தியில் உம்மை கூப்பிட்ட போது ஆண்டவரே அவர்களுக்கு நீங்க அடைக்கலம் கொடுத்து ஆண்டவரே இதோ தகப்பனே அவங்களை அழகா வழி நடத்தி அவங்களுக்கு எந்த சேதமும் வராதபடிக்கு இதோ நல்ல தேசத்தை கொடுத்து அந்த தேசத்தில் நீர் கண்காணியாய் இருந்து தொடர்ந்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீரே. உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரப்பா. இன்னைக்கு எங்க வாழ்க்கையும் கூட ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டு யாரெல்லாம் கண்ணீரோடு அர்ப்பணிக்கிறார்களோ, ஐயோ ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை கஷ்டமா போகுது, இதுவரை நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், என் கஷ்டம் என் பிள்ளைகளுக்கு வரக்கூடாது, எதிர்காலம் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, எனக்கு ஒரு சமாதானம் வேணும், கிருபை வேணும், ஆசீர்வாதம் வேணும், பாதுகாப்பு வேணும், அதுக்கும் மேல என் கூடவே நீங்க இருக்கணும்னு சொல்லி கேட்கிற உங்களுடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே நீர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின்படி நிறைவான பலனை நாங்க பார்க்க நீங்க எங்க கூட இருந்தாதாப்பா ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க எங்க கூட இருக்கணும் ஆண்டவரே. என்ன காரியம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய காரியங்களை நீங்க கொடுத்தாலும் நீர் எங்களோடு இருப்பதாப்பா ஒரு நிறைவான பலன். எங்க கூடவே இந்த மாதம் முழுவதும் இல்லப்பா, இனி வரக்கூடிய எல்லா நாட்களும் எங்க கூட இருங்கன்னு சொல்லி இந்த மாதத்தினுடைய முதல் நாளில எங்களை தாழ்த்துறோம், அர்ப்பணிக்கிறோம், வெறுமையாக்குகிறோம்ப்பா. பிரயோஜனம் இல்லாத மனிதர்கள் ஆண்டவரே எங்களை தாழ்த்துறோம். எங்க பாவங்கள் சாபங்கள் எல்லாம் மன்னிச்சு கர்த்தர் தம்முடைய ரத்தத்தினாலே கழுவி எங்களை மீட்டுக் கொண்டு இந்த மாதம் முழுவதும் அல்ல, நீ வரக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் எங்களுக்கு முன்னாடி நின்று நிறைவான பலனை காண உம்முடைய அடைக்கலத்தில் வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும்னு சொல்லி எங்களை தாழ்த்துறோம். கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல ஆண்டவரே ஆசீர்வாதத்துக்காக ஸ்தோத்திரம், நல்ல வாழ்நாளுக்காக ஸ்தோத்திரம், வேலை ஸ்தலத்துக்காக, படிப்புக்காக, பிசினஸுக்காக, ஊழியத்துக்காக, சபைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்க தந்த எல்லா காரியத்தையும் உம்முடைய பாதப்படியிலே ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை தாழ்த்துறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான ஜனமே, இன்னைக்கு நம்ம தேவ சமூகத்துல நல்லா ஜெபிச்சிருக்கிறோம். என்னோடு இணைந்து நீங்க ஜெபிச்சிருக்கீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு என் மகனே, என் மகளே, நிறைவான பலனை பார்க்க போகிற. நம்முடைய கடைசி கால அபிஷேக ஊழியத்துக்காகவும் எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.